ஆசீர்வதிப்பாராக, வழி நடத்துவாராக, பலப்படுத்துவாராக. விசேஷமாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் ஒவ்வொரு நாளுக்குரிய தேவ வசனத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்தி வர்றாங்க. அதற்காக ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நம்மளும் இணைந்து எல்லாரும் ஆண்டவருக்கு நம்ம நன்றி உள்ள பிள்ளைகளா நம்ம வாழ வேண்டும். விசேஷமாக தொடர்ச்சியாக நமக்கு புதிய தலைப்புல ஏன் வசனத்தை நாம் கை கை கொள்ள வேண்டும் என்கிற தலைப்பு நம்ம நிறைய காரியத்தை தியானிச்சிருந்தாலும் காத்து கொள்ள வேண்டும், ஏன் நான் வசனத்தை காத்து கொள்ளணும் அப்படிங்கிற தலைப்புல ஆண்டவர் தொடர்ச்சியாக நம்ம நேற்றைய தினங்களை முதலாவது காரியத்தை கற்றுக் கொடுத்தாங்க. நாம ஆண்டவருக்கு துரோகம் பண்ணாமல் இருக்கணும்னா நான் வசனத்தை காத்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா, ஏன் அந்த வசனத்தை காத்து கொள்ளணுங்கிறதுக்கு முக்கியமான ஒரு கருத்து சொன்ன ஆண்டவர் சொன்னார். ஏன்னா வசனம் விலையேற பெற்றது, அதனால நம்ம அதை காத்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, பிசாசு அதை எடுத்து போட்டு விடுவான், அதனால அதை நம்ம காக்கணுங்கிறத ரொம்ப ஆண்டவர் தெளிவா சொன்னார். வசனங்கிறது நம்ம காத்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. சரி, இது முதல் காரியம் பார்க்கும் பொழுது நம் தேவனுக்கு துரோகம் பண்ணாமல் இருக்கணும்னா நான் வசனத்தை காத்து கொள்ள வேண்டும். எங்கு வசனம் இருக்கிறதோ அங்கு துரோகம் கண்டிப்பாக இருக்காது, எங்க துரோகம் இருக்கிறதோ அங்க கண்டிப்பாக வசனம் இருக்காது என்கிற காரியத்தை முன்வைத்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுத்தார். சரி, ரெண்டாவது ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஏன் வசனத்தை நான் காத்துக்கொள்ளணும்? யோவான் பதினேழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். யோவான் பதினேழு பனிரெண்டு.
நான் அவர்களுடனேகூட உலகத்திலிருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொண்டேன். நீர் எனக்குத் தந்தவர்களைக் காத்துக்கொண்டு வந்தேன். வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாகக் கேட்டின் மகன் கெட்டுப்போனானேயல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டுப்போகவில்லை.
அழகா சொல்லப்படும். நான் அவர்களுடனே கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன், நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டு போனானே அல்லாமல் அவர்கள் ஒருவனும் கெட்டு போகவில்லை. சரி, ரெண்டாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறபடி ஏன் நான் வசனத்தை கை கொள்ளும் போது இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னா வார்த்தையாகிய அவர்னு சொல்லப்படும். வார்த்தை, அவர் வந்து அவரை குறித்து நம்மளுக்கு வேதம் சொல்லும் பொழுது வார்த்தை என்று சொல்லப்படுகிறது. வார்த்தை என்பது வேத வசனத்தை குறிக்கிறது. அப்ப அவர் சொல்றாரு, நான் உலகத்தில் இருக்க அவர்களை நான் உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன், நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். அப்போ நம்ம காத்து கொள்ளுகிறதும் பொழுது என்ன நடக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு காத்து கொள்ளுகிற ஒரு காரியம் நடக்க வேண்டுமானால் அங்க என்ன நடக்கும் என்று சொன்னால் ரெண்டு காரியத்தை அதுல முன்வைக்கிறோம். ஒன்று, கேட்டின் மகன் கெட்டு போவான், ஆனால் தேவ பிள்ளைகள் கெட்டு போவது கிடையாதுங்கிற காரியத்தை ஆண்டவர் தெளிவாக பேசினார். அப்ப என்ன அப்படின்னா, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது, நாம் காக்கப்படும் பொழுது, வசனத்தை காத்து கொள்ளும் பொழுது சத்துரு நம்மளை மேற்கொள்ள முடியாது. வழங்குதா உங்களுக்கு?
ஹலோ, புரியுதா?
ஆனா
ஆண் வார்த்தைகள் எங்கு காக்கப்படுகிறதோ அங்கு கெட்டு போற ஒரு காரியம் அங்க இருக்காது. அவர் இருக்கையில் அவர்களை நான் என்ன செஞ்சேன், காத்து கொண்டு வந்தேங்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து காத்து கொண்டு வரும் பொழுது எங்க என்ன செய்வது சொல்லுங்க, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்க கேட்டின் மகன் தான் கெட்டு ஒளிந்தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதுல என்ன காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார்னா, ஆண்டவர் காத்து கொள்ளும் பொழுது என்ன நடக்கு? அப்போ வேத வசனத்தை நாம் காத்து கொள்ளும் பொழுது அப்போ காக்கப்படுகிறது இந்த என்ன சொல்லுன்னா, ஏன் அதை நான் சேஃப்டி பண்ணணும், ஏன் அதை பாதுகாக்கணும், அதை ஏன் நான் காத்து கொள்ள வேண்டும்? பாதுகாப்புங்கும் போது சேஃப்டிங்கும் போது என்ன ரீசன் என்ன, அது யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, அது கலாண்டு போயிடக்கூடாது மாத்திரம் இல்ல, எனக்குள்ள அது எப்போதும் இருக்கணுங்கிறது தான் காக்கப்படணும். அதான் ரொம்ப முக்கியம். எனக்குள்ள எப்பொழுதும் வேத வசனம் இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன், வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்துதல் பதினாறு பதினைஞ்சு.
வெளிப்ப-
வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம் இப்படி சொல்லுது, இதோ திருடனை போல வருகிறேன், தன் மானம் காக்கப்படாத காணப்படத்தக்க நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்துக் கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்கிறவன் பாக்கியவான். அப்போ முக்கியமா நம்ம என்ன செஞ்சது, காத்துக் கொள்ளும் போது என்னன்னா, நாம் நிர்வாணமா காணப்படாத விழித்துக் கொண்டு தன் வஸ்திரத்தை காத்துக் கொள்ள வேண்டிய அவசியமா இருக்கு. ஏன்னா எந்த சூழ்நிலையிலும் திருடன் என்னுடைய காரியத்தை பறித்து கொண்டிருக்க கூடாது. அல்லது என்னுடைய வஸ்திரம்னா எந்த வஸ்திரத்தை ஆண்டவர் சொல்லுகிறார் விளங்குதா உங்களுக்கு? ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை அந்த வஸ்திரத்தை அடிப்படையில வஸ்திரம்னு ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த வஸ்திரம்? நம்மகிட்ட கொடுக்கப்பட்ட வஸ்திரம் என்னது? அது தெரிஞ்சா அந்த வஸ்திரத்தை நமக்கு நிர்வாணம் காணப்படாதபடிக்கு வஸ்திரத்தை கொடுத்து நீ காத்துக்கொள் அப்படிங்கிறாரு. அப்ப அந்த வஸ்திரம்ங்கிறது எதை குறிக்கிறது? எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கணும் தெரியும். எபேசியர் ஆறு பதினொன்னு. அதுல சொல்லப்பட்டிரு பாருங்க. நீ ம்
நீங்கள் நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள்.
சரி, அப்ப எந்த வஸ்திரத்தை சொல்லப்படுதுன்னா தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் என்கிறதை என்ன செய்யணும், தரித்துக் கொள்ளணும். எதற்காக அந்த சர்வாயுத வர்க்கமா? எந்த வஸ்திரம் தெரியுதா உங்களுக்கு?
வஸ்திரத்தை வஸ்திரத்தை காக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, அப்படிதானே? வெளிப்படத்துல வாசிக்கும் போது வஸ்திரம் காக்கப்படணும், காக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்ல, வஸ்திரத்தை காக்கணும். எந்த வஸ்திரத்தை? பிசாசுக்கு எதிராக செயல்படுகிற பிசாசு, பிசாசை நாம் வீழ்த்தக்கூடிய வஸ்திரம். விளங்குதான் விளங்கலையா?
ஆண்ணா.
இன்னைக்கு நமக்கு அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, இதை நீ காத்துக்கொள்ளுங்கிறாரு. அப்படின்னா சத்ருவனை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா அந்த வசனம் பிசாசி தந்திரங்களோடு எதிர்த்து நிக்க திராணி உள்ளபடிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய தரித்துக் கொள்ளும் போது ஆடையை தான் தரித்துக் கொள்ளுவோம். அப்ப ஆண்டு வார்த்தை வெளிப்படுத்த சொல்லுது, உன் நிர்வாணம் காணப்படாதபடிக்கு நீ உன் வஸ்திரத்தை தரித்துக் கொள்ளு அப்படிங்கிறாரு. ரொம்ப கவனமா காத்து கொள்ளுங்கிறாரு. அப்ப எந்த வஸ்திரம் நமக்கு தெரியணும்ல? நம்ம போட்டிருக்கிற பேண்ட் ஷர்ட்டா, உலகப்பிரமான ஆடைகளா, எந்த வஸ்திரத்தை ஆண்டவர் சொல்லுகிறார்? அந்த வஸ்திரம் சத்துருவை எதிர்த்து நிக்க வேண்டும். அந்த வஸ்திரம் பிசாசை முறியடிக்க வேணும். அப்படின்னா அந்த என்ன வஸ்திரங்க போதான் ஆண்டவர் வார்த்தை மூலமா கற்றுக் கொடுக்கிறாரு. பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிக்க திராணி உள்ளபடி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை என்னும் என்ன வஸ்திரத்தை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த வஸ்திரம் இருக்கும்போது என்னெல்லாம் வருதுன்னு பாருங்க. சத்தியம் என்னும் கச்சை அறையில கட்டினோம், நீதி என்னும் மார்க்கவசம், சமாதானம் சுவிசேஷ கூட ஆயத்தம் என்னும் பாதரட்சை, பொல்லாங்க என்னும் அக்னியாஸ்திரங்களை அவித்து போடத்தக்கதான எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடயம். இது எல்லாமே அடங்கிய ஒரு வஸ்திரத்தை ஆண்டு சொன்னார். இது உனக்கு கண்டிப்பா வேணும்ப்பா, நீ ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவனுடைய போர் வீரன். நம்ம எப்படி இருக்கணும்? ஒரு யுத்தத்துல போய் நிக்க போகிறோம், சத்ருவோடு யுத்தம் முடித்து போகும் பொழுது இன்னைக்கு ரெண்டு நாடுகளுக்கு நேரா நடக்கும்போது எந்த கையில ஒண்ணுமே இல்லாம யுத்தத்துக்கு போவாங்க?
இல்லண்ணா.
இல்ல இல்லையா? அப்போ அந்த அவங்களுக்கு ஏற்றபடி என்ன செய்வாங்க? அதுக்குள்ள ஆயுதங்கள், அதுக்குள்ள என்ன செய்யறது, குண்டு தொலைக்காத ட்ரெஸ், இது எல்லாத்தையும் போட்டு அவங்க கவனமா ஞானமாய் செயல்படுவாங்களாம். அதே போலதான் ஆண்டவர் சொல்ல இந்த இந்த வஸ்திரத்தை நீ உடுத்திக்கொள் அப்படிங்கிறாரு. அப்ப எதை இந்த வசனம் போது அதைத்தான் சொல்றாரு. அப்ப இந்த வசனத்தை நான் காத்து கொள்ள வேண்டும். வேத வசனம் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வஸ்திரம். வேத வஸ்திரத்தை நான் காத்துக் கொள்ளும் போது சத்துரு நம்மளை மேற்கொள்ள முடியுமா? மேற்கொள்ள முடியாதா?
முடியாதுண்ணா.
முடியாது. அதுதான் அந்த சொல்ல நமக்கு அது வஸ்திரம். அது நம்மளை என்ன செய்யறதுன்னா பிசாசோடு எதிர்த்து நிக்கிற ஒரு வஸ்திரமாகவும் ஆயுதமாகவும் அதே நேரத்தை. அதனாலதான் வசனம் சொல்லுது, ஆவி என்னும் பட்டயம் இருக்கா?
ஆஹ் நீங்க அதுல அதே எபேசியர் ஆறு பதினேழு பாருங்க.
இரட்சணியம் இரட்சணியமென்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள்.
அது பட்டயமாவும் நமக்கு இருக்கு, சத்துரு வீழ்த்தும். அதே நேரத்துல அது எனக்கு வஸ்திரமா இருக்கு, என்னை காத்து கொள்ளுகிறதா, என் மானம் என்ன இடப்படாது. அதான் அந்த வெளிப்படுத்தல வார்த்தைகளை நம்ம பார்க்கணும்ல. உன் மானம் வெளிப்படாதபடிக்கு காக்கப்படுவதற்கு உன் வஸ்திரத்தை காத்துக்கொள். வஸ்திரம் என்பது வேத வசனம். வேத வசனம் அது சத்துருக்கு விரோதமாக நம்மளை ஜெயித்து நிக்க பண்ணும். அந்த வஸ்திரத்தை நாம் தரித்து கொண்டவர்களாய் இருக்கிறோமான்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்போ ரெண்டாவது ஆண்டனை கற்றுக் கொடுக்கறது, ஏன் நான் வசனத்தை காத்துக்கொள்ளணும்னா அது எனக்கு கொடுக்கப்பட்டுக்கிற வஸ்திரம், அதனால நான் அதை காக்கும் பொழுது சத்துரு என்னை மேற்கொள்ள முடியாது. புரியுதா புரியல?
ஆனா
வசனம் நமக்கு கொடுக்கப்பட்ட
வஸ்திரம்.
ஆஹ் அது எதுக்கு பயன்படுத்துறோம்? அந்த கொடுக்கப்பட்ட வஸ்திரம் எதற்காக?
பிசாசு தந்திரத்தை எதிர்த்து நிற்க
எதுக்காக கொடுக்கப்பட்டது? பிசாசை முறியடிக்க அல்லது சத்ருவை முறியடிக்க. சரிதானா? இன்னைக்கு நாம அந்த வஸ்திரத்தை அதுக்காக தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த எப்ப நீ யுத்தத்துக்கு போகக்கூடிய ஆளு, எப்பவுமே யுத்தத்துல நிக்கக்கூடிய ஆளு, நீ அந்த வஸ்திரம் இல்லாம நீ நிக்காத அப்படிம்பாரு. சேஃப்டி இல்லாத இடத்துல நம்ம எப்படி சேஃப்டியோட போறோம்? இன்னைக்கு இந்த டூர் டூரிஸ்ட் பிளேஸ், அதாவது என்ன சொன்னா டூருக்கு போறோம், டூரிஸ்ட் பிளேஸ்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த போட்டிங் எல்லாம் இருக்கும், பாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா சேஃப்டி பெல்ட் கொடுத்துருப்பாங்க, சேஃப்டி பேக்கு பாத்திருக்கீங்களா? போயிருந்தீங்கன்னா போட்டிருப்பீங்க, பாத்திருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்கேண்ணா.
அது எப்பமாவது கவுந்தா தானே அப்பவும் பயன்படுத்தணும்ல. ஆனா வண்டியில ஏறினாலே எல்லாருக்கும் அந்த சேஃப்டி கண்டிப்பா போட்டிருப்பாங்க. ஏன்னா எப்பனாலும் ஆபத்து வரலாம், நீங்க என்ன செய்யணும், அலர்ட்டா இருக்கணும். நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த தண்ணியில மூழ்கி அழிந்து விடக்கூடாது என்பதற்காக அதை முன்னகிட்டே தாராங்க. அது எப்போ நம்ம எப்பவும் அந்த போட்ல போகும்போது எப்பவும் போடணும். நான் ஆபத்து வரும்போது போட்டுக்கிறேன்னா அது கண்டிப்பா அது முடியாது, திடீர்னு ஆபத்து வரும், ஒண்ணும் முடியாது. அப்ப இந்த வஸ்திரத்தை நான் எப்பவும் பிசாசு யுத்தம் வரும்போது மாத்திரம் இல்ல, எப்போதும் நான் தரித்திருக்கணும். ஏன்னா எப்ப வேணாலும் அவன் வருவான். அந்த உலகத்துல அவன் நம்மோடு போராடி கொண்டிருக்கதான் அவனுடைய வேலை. உண்மையா இல்லையா?
ஆம்,
அப்போ நம்ம இந்த வஸ்திரத்தை எப்போதும் தரித்திருக்கணும். அதனால ஒரு நிர்வாணம் காணப்படாதபடிக்கு உன் வஸ்திரத்தை காத்துக்கொள். வேத வஸ்திரம் நமக்கு எவ்வளவு முக்கியங்கிறது நம்ம அதை காத்துக்கொள்ளும் போதுதான் சத்துரு நம்மளை மேற்கொள்ள முடியாது. இன்னைக்கு நிறைய நேரத்துல அதை காத்துக்கொள்ளாதனாலதான், வசனத்தை காத்துக்கொள்ளாதனாலதான் ஏவாள் சொல்றார் நான் நிர்வாணியா இருக்கிறேன். ஆதாம் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு?
நிர்வாணியா இருக்கிறேன்.
ஆஹ் புரியுதா புரியலையா?
புரியுதுதான்.
ஆதாம் காத்து கொள்ளாதனாலதான் இன்னைக்கு என்ன செய்யல, நான் நிர்வாணி அப்படிங்கிறான். ஏன்னா வசனம் அங்க எடுக்கப்பட்டுச்சு. பிசாசு ஆட்டோமேட்டிக்கா எப்ப பாவத்தை உள்ள கொண்டு வரோ அங்க வசனம் கண்டிப்பா எடுக்கப்பட்டுரும். ஆதாம் காத்து கொள்ளல வசனத்தை, இன்னும் வசனம் இன்னும் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வஸ்திரத்தை நம்ம காத்து கொள்ளாத பட்சத்தில் நிச்சயமாக நாம் நிர்வாணமாய் ஆவிக்கிற வாழ்வில் ஒரு நிர்வாணியா இருக்கிறோம். அதாவது சத்ருவை மேற்கொள்ள முடியாதபடி இருக்கும். எப்ப நம்மளால சத்ருவை மேற்கொள்ள முடியலையோ அப்பொழுது அவனுக்கு நான் அடிமையா தான் இருக்க முடியும். உண்மையா இல்லையா?
ஆனா
அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, எப்போ இந்த வசனத்தை நீங்க வச்சிருக்கணும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அந்த இதுல ஒண்ணு சொல்லப்பட்டிருக்குல, இப்ப வசனம் வாசிங்களா, எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
பதினேழா
ஆஹ் ரட்சணியம் என்னும்
தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள்.
போதும் கவனிங்க. ரட்சணியம் என்னும் தலைச்சீரா. தலைச்சீராங்கும் போது என்னது சொல்லுது? இப்போ பைக்ல போறோம் அப்படிதானே, எது முக்கியம் போட சொல்லுவாங்க?
கவசம், தலைக்கவசம்,
தலைக்கவசம், ஹெல்மெட் இல்லையா? அவ்வளவு இதுக்கும் கைக்கு காலுக்கெல்லாம் கவசம் போடாம எதுக்கு மாத்திரம் முக்கியமா கவசம் போட்டு போறோம்?
தலைக்கு
ஏன் தலைக்கு மட்டும்? ஏன் தலைக்கு மட்டும் போட சொல்லுவாங்க?
தலையில தலையில தான் பலமா அடிபடும், அடிபட்டா உயிர் போயிடும்.
Very good. தலையில அதிகமா அடி அதிகமா அடிப்பணும். அதாவது மற்ற இடத்துல அடிபட்டா கூட உயிர் இருக்க வைக்க பிழைக்க வைக்க முடியும் தவிர இந்த தலையில டைரக்டா அடிபட்டுட்டுன்னா உயிர் பிழைக்க வைப்பது ரொம்ப கடினம் இல்லையா?
ஆனா
அப்ப இதைத்தான் இங்கேயும் ஆண்டவர் சொல்றாரு, தலைச்சீராவையும் அதுவும் ஒரு ஹெல்மெட், ரட்சணியம் என்னும் தலைச்சீரா அப்படின்னா என்னது தலை? அப்போ நான் ஆவிக்கிற வாழ்க்கையில தலைக்கவசம் என்னது அப்படிங்கும் போது ஏன் தலைக்கவசம் நமக்கு தேவைப்படுது என்றால், ஏன்னா பிசாசு எப்படி இந்த உலகத்துல ரோட்ல போகும்போது ஒரு விபத்து நடக்குன்னா தலையில அடிபட்டா உடனே ஜீ மரணம் வருவது போல, பிசாசானவன் முதல்ல நம்ம தலையில தான் முத கவனி கைய வைப்பான். அவனுடைய வேலையே அதுதான். எதுல ஆவிக்கிற வேலை தலையில வேற ஒண்ணுமே இல்லை, உன் சிந்தனையில தான் கைய வைப்பான். உன் சிந்தையை தான் லாக் பண்ணணும்னு பார்ப்பான். உன் சிந்தையை வீழ்த்தியாச்சுன்னா நீ கண்டிப்பா உன்னைய வீழ்த்திடலாம், உன்னை விழ வச்சிடலாம். அது அவனுக்கு நல்லா தெரியும் பிசாசுக்கு. இவன் ஹெல்மெட் வராம போடாம வரான், ஆவிக்கிற ஹெல்மெட் இவன் இல்ல, இவன் சிந்தை எப்படி? இன்னைக்கு நம்முடைய சிந்தை ஒரு மனமா இல்ல, ஒரு மனமா என்னால ஜெபிக்க முடியலன்னா எனக்கு ஆவிக்கிற வாழ்க்கையில அந்த தலைக்கவசம் என்ன இடத்துல இல்ல. விளங்குதா விளங்கலையா?
ஆனா
என் சிந்தையை ஒரு, ஏன்னா பிசாசுக்கு வேற எங்கேயும் வேண்டாம், உன் சிந்தையை தூக்குனா போதும். அப்ப சிந்தைக்கெல்லாம் வராம இருக்கணும்னா எனக்குள்ள தலைச்சீரா, தலைக்கவசம், ஆவிக்குரிய தலைச்சீரா எனக்கு தேவைப்படுகிறது. விளங்குதா விளங்கலையா?
கலந்துதான்.
அன்றைக்கு அதுதான். ஒருவேளை நீ எல்லா கவசத்தையும் போட்டுட்டு தலைச்சீரா மாத்திரம் போடாம போனா பிரயோஜனமே இல்லை. ஒருவேளை அப்படிதான் இருந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இன்னைக்கு சிந்தையில நாவுல பேச போய் தான் இன்னைக்கு இருக்கு. சிந்தையில போய் அவ ஏவாள் இச்சிக்கிறா, பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமும் என்று சொல்லி பார்க்கும் போதே தோணுது அவளுக்கு, பார்க்கும் போதே தோணுது. அப்ப அவன் என்ன செஞ்சுட்டான், இவ பார்த்தான் எந்த கவசம் இவ இல்லாம வாரான்னு பாக்குறான். எந்த இது போட்டிருக்கான், எல்லாத்துக்கும் வச்சிருக்கான். இப்ப தலைக்கவசம் மட்டும் இல்ல, தூக்கவா சிந்தைய. அப்ப இச்சையை உண்டாக்கி குழப்பத்தை உண்டு பண்ணி பல பிரிவுகள்ல என்ன செய்யறது, விசுவாச குறை எடுத்து போட்டு உலகம் தான் மெயின்ங்கிற மாதிரி சிந்தையை மாற்றுறான். இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு பூமியிலையும் பிசாசனும் பல விதத்துல சிந்தையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா செயல்பட்டு இருக்கிறது நாம் பார்க்க முடியும். ஆகவேதான் அந்த நாளிலும் ஆண்டு நம்மோடு கூட பேசுற ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். வசனம் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய ஒரு வஸ்திரம் அல்லது ஆவிக்குரிய ஒரு சர்வாயுத வர்க்கம். அது போர்க்களத்துல வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வஸ்திரம், சாதாரண வஸ்திரம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். நம்ம சாதாரண வஸ்திரமாகவே அதை நோக்கி பார்க்க கூடாது. அது நம்ம யுத்தத்துக்கு தயார்படுத்துகிற, யுத்தத்துக்கு சத்துருவோடு எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு வஸ்திரம். அந்த வஸ்திரம் இல்லை அப்படின்னா நம் நிர்வாணியாக தான் இருக்கப்படுவோம். அதனாலதான் ஆதாம் வேத வசனம் என்னும் வஸ்திரத்தை அவன் காத்துக் கொள்ளாதனாலதான் தன் நிர்வாணி என்று சொல்லுகிறான். நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம் தான் நமக்கு கொடுக்கப்பட்ட வஸ்திரம். அந்த வஸ்திரம் இருக்க வரைக்கும் தான் சத்துருவை மேற்கொள்ள முடியும். அப்ப என்னால சத்துருவை மேற்கொள்ள முடியலன்னா எந்த வஸ்திரத்துல எந்த பகுதி என்கிட்ட இல்லைன்னு பாருங்க. சிந்தையில தான் என்ன மேற்கொள்ளுதாம்னா அப்ப தலைக்கு இல்ல ஆண்டட்ட கேளு. விசுவாசம்னு கேடயம் நான் ஏத்து வரையில என்னால விசுவாசம் இல்லை அப்படின்னா அப்ப எது இல்லை என்னிடத்துல? பட்டே இல்லையா, வேத வசனம் இல்லையா? அப்ப நம்முடைய வஸ்திரத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இன்னைக்கு முக்கியமாய் காத்துக்கொள்ள முடியாக நம்முடைய வாழ்வில அநேக வார்த்தை மூலமா நம்மோடு பேசுற மிக முக்கியமான ஒரு சத்தியம் இதுதான். இப்ப நீ வசனத்தை காத்துக்கொள், ஏன்னா அது உனக்கு கொடுக்கப்பட்ட வஸ்திரம். அந்த வஸ்திரம் இருக்க வரைக்கும் தான் உன்னை சத்துரு மேற்கொள்ள முடியாது. இல்லைன்னா கண்டிப்பா உன்னை மேற்கொண்டு விடுவான். அதற்கு நல்ல ஒரு அடையாளம் ஆதாம் ஏவாள் தன்னை நிர்வாணம் ஆக்கி விட்டு ஆவிக்கிற வாழ்க்கையில இன்னைக்கு நிர்வாணியா இருக்கிறவர்கள் அநேகர். வேத வசனத்தில் சொல்ற பிரகாரம் ஆவி வசனம் ஆவிக்கிற பட்டயம், அது சத்துருவை முறியடிக்கிற ஒரு ஆயுதம். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசின வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஏற்கனவே ஆண்டவர் சொன்ன வசனத்தின் அடிப்படையில ஏன் நான் காத்துக்கொள்ளணும் போது சத்துரு என்னை மேற்கொள்ளாம இருக்கணும்னா நான் வசனத்தை காத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா வஸ்திரம் வசனம் எனக்கு அது தேவனால் கொடுக்கப்பட்ட எனக்கு ஆவிக்குரிய வஸ்திரம், ஆவிக்குரிய போர் ஆயுதத்துக்குரிய வஸ்திரம், போர் வீரனுக்குரிய ஒரு வஸ்திரம்.
அது என்னை நான் காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு தெளிவா பேசியிருக்கிறார். ஆகவே அந்த வஸ்திரத்தை காத்து கொள்ளும் பொழுது நாம் சத்துருவை மேற்கொள்வோம். அந்த காத்து கொள்ளாத போது சத்துருக்குன்பாக நாம் தேவனுக்கு முன்பாக நான் நிர்வாணியாக, ஆவி ஆவிக்குரிய வஸ்திரம் இல்லாத ஒரு நிர்வாணியாக நான் நிற்போம். அதனால சத்துருவை நம்ம மேற்கொள்ள முடியாது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்றார், வசனத்தை நீ காத்துக்கொள். வசனம் நமக்கு ரொம்ப முக்கியம். வசனத்துக்கு போராடுவான் பிசாசு, பேச விடமாட்டான், செயல்பட விடமாட்டான், வாசிக்க விடமாட்டான். ஆனாலும் விடாம அதற்கு நேரத்தை சொல்லணும். ஏன்னா நமக்கு அது சோர்வை கொண்டு வரானா, என்னப்பா எந்த நேரம் வசனத்தை வாசிக்கியான்னு ஒரு மாதிரி சலிப்பை கொண்டு வரானா, கவனமாயிரு. சலிப்பு கொண்டு வரானாலே அவன் உன்னை வீழ்த்துறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். நீ அப்படி சலிப்பு வரும்போதெல்லாம் எழுந்துச்சு ஆண்டவர் சமூகத்துல வேதத்தை வாசி, கர்த்தர் அதுக்கேற்ற பலனை தந்து வழி நடத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.